Hi friends, welcome to our channel. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை என்னென்னா, எவ்வளோ அரிசி வாங்கி வச்சுருந்தாலும் சரி அல்லது பருப்பு வகைகள் வாங்கி வச்சுருந்தாலும் சரி, சட்டுன்னு வண்டு புழு பூச்சிகள் எல்லாமே நிறைஞ்சு போயிடும். நம்ம வாங்கி வச்சுட்டு ஒரு 2 வாரம் கழித்து திறந்து பார்த்தா கூட நிறைய வண்டுகள் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும். ஆனால் இனி நமக்கு அந்த பிரச்சனையே இருக்காது. ரொம்ப ஈஸியாக நம்ம இதை சமாளிக்கலாம். இந்த ஒரு பொருளை மட்டும் இதுக்குள்ளே போட்டு வச்சாவே போதுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நம்முடைய பணத்தையும் நம்முடைய நேரத்தையும் அதிகமாக மிச்சம் பண்ணக்கூடிய யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்னென்னா, ரொம்பவே அழுக்கான சுவிட்ச் போர்டு தான். ராத்திரி பகல்னு இல்லாமல் எப்போவுமே நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஒரு இடம் இந்த சுவிட்ச் போர்டு. இது நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக இது அழுக்காக தான் செய்யும். இதுக்காக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பேஸ்ட் எடுத்துக்கலாம். அதாவது நம்ம பல்லு விளக்குறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய கோல்கேட்டோ அல்லது எந்த பேஸ்ட்டாக இருந்தாலும் சரி, கொஞ்சமாக இந்த சுவிட்ச் போர்டு மேலே இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க. ஒரு இடத்துல போட்டு வச்சுட்டு கையிலையோ அல்லது ஒரு துணியிலையோ தொட்டோ எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுட்டு ஒரு துணி எடுத்து இது மேலே இந்த மாதிரி தேய்ச்சாவே போதுங்க. மொத்த அழுக்குமே டக்குன்னு வரதை நாமளே பார்க்க முடியும். முதல்ல நம்ம பார்க்கும்போது இந்த சுவிட்ச் போர்டு பார்த்திங்கன்னா நிறைய கரி பிடிச்சிருந்தது. ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா பாருங்கள், சட்டுன்னு ஒரு நிமிஷத்தில் இந்த மாதிரி ஒரு துணி வச்சோ அல்லது ஒரு ஈரமான பேப்பர் வச்சு தொடச்சா கூட ரொம்ப ஈஸியாக இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுக்க முடியுங்க. நார்மலாக தரையோ சுவத்தையோ கழுவுற மாதிரி நம்ம தண்ணி போட்டு அடித்து க்ளீன் பண்ணலாம் முடியாது இந்த சுவிட்ச் போர்டை. ஆனால் ரொம்ப ஈஸியாக ட்ரையாக இந்த மாதிரி தொடச்சி எடுத்தாவே போதும். அதில் இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாமே சட்டுன்னு ஒரு நிமிஷத்தில் கையோடு வரதை நாமளே பார்த்துட்டோம். பாருங்கள், இப்போ சுவிட்ச் போர்டு எந்த அளவுக்கு சூப்பராக க்ளீன் ஆயிருக்கு அப்படின்னு. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி சுவிட்ச் போர்டு மட்டும் ரொம்ப அழுக்காக இருந்துச்சு அப்படின்னா இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். சட்டுன்னு ரொம்ப சூப்பராக க்ளீன் ஆகி கிடைக்குங்க. இப்போ நமக்கு சுவிட்ச் போர்டு ரொம்பவே வெள்ளை வெள்ளைன்னு நல்லா பளிச்சுன்னு ஆயிருக்குது. கோல்கேட்டாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பேஸ்ட்டாக இருந்தாலும் சரி நாம் இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம வீட்டில் நம்ம எல்லாருமே யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த குக்கர். இந்த குக்கரில் நம்ம சமையல் பண்ணும்போது ஒரு முக்கியமான விஷயம் பண்ணலாம். இப்போ குக்கர் பார்த்தீங்கன்னா லைட்டாக தான் சூடாக இருக்குது, ரொம்ப சூடாகலை. இப்போ தான் நான் அடுப்பில் வச்சுருக்கிறேன். இந்த டைமில் நம்ம கையில் போடக்கூடிய வளையல் இருக்கு இல்லைங்களா, அந்த வளையலை கொஞ்சமாக நான் எடுத்துருக்கிறேன். இந்த வளையல் நான் இன்னும் யூஸ் பண்ணல, இப்போ தான் வாங்கிட்டு வந்திருக்கிறோம். இந்த வளையலை இந்த குக்கருக்கு மேலே இந்த மாதிரி வச்சு விட்டுக்கலாங்க. இப்போது குக்கர் வச்சு வெறும் 2 நிமிஷம் தாங்க ஆகுது. குக்கர் ஓரளவுக்கு சூடாகிடுச்சு. அதே மாதிரி நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த வளையலும் நல்லா கை தொடுற அளவுக்கு நல்லா சூடாகிருக்கும். அந்த டைமில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த வளையலை திருப்பி வைக்கணும். இப்போ பாருங்கள், இந்த வளையல் இந்த மாதிரி எடுத்து நம்ம திருப்பி வச்சிடலாங்க. இப்போது வளையலும் சூடாயிடுச்சு. அதே சமயத்தில் நம்ம கிச்சனில் பண்ணக்கூடிய இந்த வேலையும் போயிட்டே இருக்கும். இதனால் நமக்கு என்ன நன்மை அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம புதுசாக இந்த மாதிரி கண்ணாடி வளையல்கள் வாங்கிட்டு வரும்போது டக்குன்னு உடஞ்சிடும். அதாவது சட்டுன்னு ஏதாவது ஒரு சின்ன வைப்ரேஷன் ஆனாவே இந்த வளையல் டக்குன்னு உடஞ்சிடும். ஆனால் இந்த மாதிரி செய்யும்போது வளையல் 6 மாதம் ஆனால் கூட உடையவே உடையாதுங்க. ரொம்ப சூப்பரான டிப்ஸ், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் 2 வாழைப்பழம் எடுத்துருக்கேன். இந்த வாழைப்பழத்தை இந்த மாதிரி கட் பண்ணி இந்த மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம். கூடவே 2 ஏலக்காவை சேர்த்துருக்குறாங்க. இப்போ நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கலை, நல்லா இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம அரைச்சி எடுத்துருக்கக்கூடிய இந்த வாழைப்பழத்தை இந்த பாத்திரத்தில் போட்டுக்கலாங்க. நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கணும், கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நம்ம அரைச்சி எடுத்துக்கணுங்க. இதுக்காக நம்ம எந்த வாழைப்பழம் வேணாலும் எடுத்துக்கலாம். இதுக்காக சிவப்பு வாழைப்பழம் யூஸ் பண்ணோம்னா இன்னும் நல்லாவே இருக்கும். இதில் நம்ம சேர்த்துக்கக்கூடிய மாவு பார்த்திங்கன்னா கேழ்வரகு மாவு தான். எவ்வளோ வேணாலும் நம்ம அளவுக்கு தகுந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 3 கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு சேர்த்துருக்கிறேன். இதில் நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கணும், ரொம்ப அதிகமாக உப்பு சேர்க்கக்கூடாது. ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கை வச்சு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. நாம் இதுக்கு நிறைய தண்ணியும் சேர்க்கக்கூடாது. ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தாவே போதும். தண்ணியும் நம்ம ஒரேடியாக ஊற்றக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறமா கை வச்சு லைட்டாக உருட்டி பார்த்தோன்னா கொஞ்சம் லைட்டாக உருண்டை மாதிரி வரணும். அந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு அவல் எடுத்து வைக்கலாம். அவல் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி தண்ணியில் ஒரு தடவை நல்லா கழுவி எடுத்துக்கணும். நல்லா தண்ணியில் 2 தடவை கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். தண்ணி எல்லாத்தையுமே வடிகட்டிட்டு வெறும் அவல் மட்டும்தான் எடுத்து வைக்கணும். இப்போ நாம் இதில் நல்ல டேஸ்ட்டுக்காக ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாங்க. இப்போ துருவின தேங்காய் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம இனிப்புக்காக வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ அல்லது சீனியோ சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கிறேன். ஒரு 4 ஸ்பூனுக்கு சேர்த்தோன்னா கரெக்டான அளவாக இருக்கும். இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு இனிப்பு சேர்த்துட்டு கையிலேயே இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. கையில் பிசையும் போது தான் இந்த இனிப்பெல்லாம் நமக்கு நல்லா கரைஞ்சி அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால தான் நம்ம கையில் பிசைகிறோம். அல்லது நீங்கள் ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணி கூட எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா புட்டு குழாய் தான். சப்போஸ் உங்ககிட்ட புட்டு குழாய் இல்லை அப்படின்னா 4 சிரட்டை எடுத்து அந்த சிரட்டையில் கூட நம்ம இந்த மாதிரி வச்சு வேக வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம முதல்ல நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த அவலை எடுத்து போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கக்கூடிய கேழ்வரகு மாவு இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்து போட்டுக்கலாம். இதே மாதிரி நமக்கு 3-4 ஸ்டெப்பு கூட வச்சுக்கலாம், அல்லது 2 ஸ்டெப்பில் கூட முடிச்சுக்கலாம். கொஞ்சம் மாவு அப்புறம் கொஞ்சம் இனிப்பு அந்த மாதிரி மாற்றி மாற்றி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. இதை நம்ம ஆவியில் வச்சு வேக வச்சு எடுக்கணும். ஆவியில் வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. ரொம்ப சூப்பரான ரொம்பவே டேஸ்டியான நல்ல ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லான ஒரு புட்டு நம்ம செஞ்சு எடுத்துக்கிறோம். எப்போவுமே நம்ம அரிசி மாவில் புட்டு செய்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி கேழ்வரகு மாவில் ரொம்பவே ஹெல்த்தியான புட்டு செஞ்சு பாருங்கள். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அதுவும் இது மாதிரி பழம் சேர்த்து செஞ்சு பாருங்கள், அடிச்சுக்கவே முடியாத டேஸ்ட்டுக்கு. இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடியது பார்த்திங்கன்னா சாக் பீஸ் தான். எல்லாருக்குமே ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த சாக் பீஸ். நல்ல ஃப்ரெஷ்ஷான சாக் பீஸ் கூட எடுத்துக்கலாம், அல்லது இந்த மாதிரி உடஞ்சி போன சாக் பீஸும் எடுத்துக்கலாம். இப்போ என்னம்மா இந்த சாக் பீஸை உடச்சி இந்த மிக்ஸி ஜாருக்குள்ளே போட்டிருக்கிறாங்க. இப்போ நாலாக உடச்சி போட்டாச்சு. இப்போ நமக்கு தேவைப்படுற பொருள் என்னென்னா வேப்பிலை தான். நல்லா காஞ்ச வேப்பிலையாக இருந்தாலும் சரி அல்லது பச்சை வேப்பிலையாக இருந்தாலும் சரி ரெண்டுமே எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் வச்சுருக்கக்கூடிய வேப்பிலை பார்த்திங்கன்னா கொஞ்சம் காஞ்சு போயிடுச்சு. நம்ம ஃப்ரெஷ்ஷான வேப்பிலைகள் இருந்தால் கூட அதுவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 3 கைப்பிடி அளவுக்கு வேப்பிலைகள் போட்டுக்கலாங்க.
இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய பொருள் என்னென்னா கிராம்பு தான். நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய கிராம்பு ஒரு 3-4 கிராம்பு சேர்த்துக்கலாம். அப்புறமா நம்ம வீட்டில் வரக்கூடிய வேஸ்ட்டு, அதாவது பூண்டு உரிக்கும் போது கிடைக்கக்கூடிய பூண்டு தோல் இருக்கு இல்லைங்களா, பூண்டு யூஸ் பண்ணக்கூடாது, பூண்டு தோல் தான் நம்ம இதுக்கு யூஸ் பண்ணணும். இந்த பூண்டு தோலில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு தோல் போட்டாச்சு. இப்போ நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. நல்லா ஒரு 4-5 முறை சுற்றி எடுத்தோம்னா கொஞ்சம் நல்லா நமக்கு பவுடராகி கிடைக்கும். நல்ல மையாக பவுடராகி கிடைக்காது, ஓரளவுக்கு நமக்கு கொர கொரன்னு பவுடராகி கிடைக்குங்க. இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் என்னென்னா பேக்கிங் சோடா. அதாவது நம்ம ஆப்பத்துக்கெல்லாம் போடுவோம் இல்லைங்களா, அந்த ஆப்ப சோடா தான் இதில் ஒரு ஸ்பூனுக்கு சேர்த்தாச்சு. இப்போது அரை ஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ கை வச்சு எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நம்ம வீட்டில் அதிகமாக நம்ம வந்து பயப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா இந்த வண்டு, புழு, பூச்சி. கண்டிப்பாக நம்ம வந்து நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்களில் எந்த விதமான கெமிக்கல்ஸும் போட்டு நம்ம வந்து வண்டு, புழு, பூச்சிகள் வராமல் தடுக்கக்கூடாது. அந்த மாதிரி செஞ்சோன்னா அந்த கெமிக்கலும் சேர்ந்து நம்ம வயிற்றுக்குள்ளே போயிடும். ஆனால் இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா வண்டு, புழு, பூச்சி நமக்கு பயப்படவே தேவையில்லை. அதே மாதிரி நம்ம எல்லாத்துலேயுமே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தண்ணி சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது. ஓரளவுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி பிடியாக கிடைக்கிற அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 உருண்டைக்கு கிடைக்கிது. நம்ம கொஞ்சம் அதிகமாக தேவைப்படுது அப்படின்னா ஒரு 10-15 உருண்டை கூட இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ நான் இன்றைக்கி செஞ்சது 4 உருண்டை தான். நான் ஏற்கனவே செஞ்சு ஒரு 10-15 உருண்டைக்கு செஞ்சு வச்சுருக்கிறேன். அதனால் வந்து நான் இன்றைக்கி ஒரு 4 உருண்டைக்கு தான் செஞ்சு வச்சுக்கிறேங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஒரு நாள் வெயிலில் வச்சாவே இது நல்லா காஞ்சு கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா காஞ்சிருக்கும். இது நம்ம உடச்சா உடனடியாலாம் உடையாது. இது நம்ம பயப்படாமல் எடுத்து யூஸ் பண்ணலாங்க. இது நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம கிச்சனில் பருப்பு, அரிசி எல்லாமே வச்சுருப்போம். இந்த மாதிரி அரிசி, பருப்பு, மிளகாய்த்தூள் வச்சுருக்கக்கூடிய இந்த பாக்ஸில் போட்டு வச்சுருந்தோம் அப்படின்னா ஒவ்வொரு முறையும் நம்ம பருப்பை மாற்றும் போது இந்த பாட்டிலை நம்ம கண்டிப்பாக க்ளீன் பண்ணி தான் போடணும். அந்த மாதிரி க்ளீன் பண்ணி நம்ம பருப்பு போட்டாலும் நமக்கு சீக்கிரமாக வண்டுகள் வந்துடும். அதே மாதிரி ரேஷன் கடையிலேருந்து கொஞ்சம் அதிகமாக அரிசி வாங்கி வச்சுருந்தா கூட ஒரு மாதம் கழித்து பார்க்கும்போது நிறைய வண்டுகள் சேர்ந்துருக்கும். இந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு நம்ம வச்சிருக்கக்கூடிய இந்த உருண்டைகளை இந்த அரிசிக்குள்ளே இந்த மாதிரி போட்டு வச்சாவே போதுங்க. கொஞ்சம் நிறைய அரிசி இருக்குது அப்படின்னா ஒரு 4-5 உருண்டைகள் கூட இந்த மாதிரி உள்ளே போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நிறைய நாளுக்கு அரிசி ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க.